ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் பிக் பேக் ஃப்ளீட் ஆர்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இந்த நேரங்களில் மதியம் பீக் ஹவரில், அதாவது லஞ்ச் பீக் ஹவரில் நீங்கள் ஆர்டர் எடுக்கிற டெலிவரி பார்ட்னர்ஸ் இருந்தீங்கன்னா, ஒரு சிலவங்க லஞ்ச் பீக் ஓட்ட மாட்டாங்க. ஸோ டின்னர் பீக் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஓட்டுவாங்க, ஓகேங்களா? ஸோ லஞ்ச் பீக்கில் ஓட்டுற டெலிவரி பார்ட்னர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நேரங்களில் நீங்கள் ஆர்டர் எடுக்கிற ஏதாச்சும் ஒரு ரெஸ்டாரண்ட்லேயோ இல்லை நீங்கள் டெலிவரி கொடுக்க முடிச்ச ஏதாச்சும் அவங்க டெலிவரி கஸ்டமர் வீட்லேயோ உங்களுக்கு ஜூஸ் மாதிரி இல்லை பொது இடங்களில் நீங்கள் போகிற இடங்களில் பொது இடங்களில் ஏதாச்சும் வந்து ஜூஸோ இல்லை மோரோ இந்த மாதிரி குளிர்ச்சியான ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் ரீசெண்டாக இப்போ ஒரு 2 டேஸ் இப்போ நம்ம சேனல் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, ஸோ ஒரு என்ன ஓட்டலாம் ரேபிடோவில் இன்சென்டிவ்ல சொல்லிட்டு இருந்தேன்ல, மறுபடியும் ஜொமேட்டோ தான் ஓட்டுறேன். ஸோ மதியம் லஞ்ச் பீக்கில் நான் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்டாரண்ட்டும் சரி பொது இடங்களும் சரி, நான் வந்து மோர் ரீசெண்ட் டைமில் 2 இடத்துல குடிச்சிருந்தேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் வந்தால் தான் தெரியும், அந்த கடைக்கு போவோம், சும்மா போக மாட்டோம்ல. ஸோ அதேமாதிரி கீதம், வேளச்சேரி கீதமில் வந்து எஸ்டர்டே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி டுடே இருந்துச்சான்னு தெரியல, நான் அந்த பக்கம் போகலை ஆர்டருக்கு, ஓகேவா? ஸோ அப்போ வந்து மோர் குடித்தேன், சூப்பராகவே வச்சுருந்தாங்க, ஓகேங்களா? நல்லா அதுக்கு பேப்பர் கப் வச்சு அண்ட் நல்லாவே 2 கிளாஸ் நம்ம வேணுங்கிறத குடித்தோம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நல்லா எனக்கு அன்றைக்கி சரியான தாகமும் கூட, அதாவது நம்ம நார்மல் வாட்டர் குடிக்க குடிக்க தாகம் அடங்காது, அந்த கூலிங்காக கொஞ்சம் குடித்தா தான் கொஞ்சம் நல்லா தாகம் அடங்குற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நங்கநல்லூரில் ஒரு கோயில் சைடு வச்சு கொடுத்தாங்க. ஸோ அங்கேயும் வந்து கூப்பிட்டே கொடுத்தாங்க. ஸோ ரோட்டில் வந்து நம்ம வாண்டடாக போல் அவங்கள கூப்பிட்டே கொடுத்தாங்க ரோட்டில் போகும்போது. அங்கேயும் நல்லா அது வந்து அதுக்கு முந்தின நாள், ஓகேங்களா? நேற்றுக்கு முந்தின நாள் வந்து இது பண்ணேன். ஸோ பேக் டு பேக் 2 நாள் இருந்துச்சு. பட் டுடே மட்டும் இன்றைக்கி நான் எங்கேயும் அதிகமாக, இன்றைக்கி ஆர்டர்ஸும் கவுண்ட் கம்மி தான், பட் வந்து எங்கேயும் அதிகம் போகல, ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பிக் பேக் ஃப்ளீட்டை பற்றி பார்த்துடலாம். இந்த பிக் பேக் ஃப்ளீட்டை பொறுத்த வரைக்கும் என்னை விட இப்போ நான் வந்து அதுக்கு ஒரு பிளேயர் சொல்லி மாதிரி தான் போட்டுருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் யாராச்சும் அந்த பிக் பேக் இதில் ஃப்ளீட்டில் வந்து ஜாயின் பண்ணி பேக் வாங்கியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பட் நான் இன்னமும் இனிமேல் தான், இன்றைக்கி தான் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வாண்டடாக வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து அதில் வந்து ஓகே பண்ணியிருக்கேன். மறுபடியும் நம்ம ஒரு இன்ஸ்டாகிராமில் கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ப்ரோ இந்த பிக் பேக் ஃப்ளீட்டை பற்றி போடுங்க ப்ரோ சொல்லியிருந்தார். So bro I am not interested அப்படின்னு சொல்லியிருந்தேன். மறுபடியும் இப்போ நமக்கு வாண்டடாக வந்திருக்கிறனால நம்ம வந்து அட்ரஸ் கொடுத்துருக்கோம். மறுபடியும் நமக்கு பேக் வந்து வரும், ஓகே. வந்ததுக்கப்புறம் வந்து நான் அதுக்கு ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன் பேக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் அந்த பிக் பேக்கில் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், ஓகேங்களா? நம்ம சென்னையில், மற்ற மாவட்டங்கள் எப்படின்னு தெரியல. ஸோ சென்னையில் தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் பிக் பேக் ஃப்ளீட் பொறுத்த வரைக்கும். மற்ற மாவட்டங்களில் நான் யூடியூப் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பெருசாக வந்து அது ஒரு வண்டியில் வச்சு கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது தவிர இந்த மாதிரி பேக்லேயே பெரிய பேக் இல்லை, அந்த மாதிரி கொண்டு போகிற மாதிரி காமிக்கல, எதுவுமே இல்லை வீடியோஸு. பார்க்கலாம், ஓகேவா? ஸோ உங்களுக்கு தகவல் எதுவும் இருந்து தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. அதில் வந்து நம்ம போட்டிருப்பாங்க, உங்கள் ஜொமேட்டோ ஆப்லேயும் இருக்கும். அது தவிர்த்து ஒரு சில டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்துருந்துச்சு. ஸோ வந்ததுனால தான் நமக்கு வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துருந்தோம், ஓகேயா? கொடுத்ததுனால நமக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. பட் இன்றைக்கி ஓகே பண்ணியிருக்கோம். நாளைக்கெல்லாம் நாளைக்கு எனக்கு 2 டேஸ் எல்லாம் அந்த டேஸில் வந்து நமக்கு பேக் வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கான ஆர்டர்லாம் வரும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான ஆர்டர் எப்படி இருக்கும், ஸோ எந்த மாதிரி ஆர்டர்ஸ் பெரிய ஆர்டர் வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அந்த பேக் முதல்ல எப்படி இருக்கும் உள்ள அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும், ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து அப்டேட்டில் இதுதான். மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.